பல்வேறு கொள்ளையர்களை, பல்வேறு கொலைகாரர்களை, கன்னமிட்டு செல்பவர்களை துரத்தி பிடித்து வேட்டையாடியதன் நோக்கம் இன்றைக்கு தமிழகத்தை விட்டு அண்டை மாநிலங்களுக்கு சமூக விரோத சக்திகள் குடிபெயர்ந்து கொண்டிருக்கின்றன.
ரொம்ப மோசமாக அரசு போய்விட்டது. ஐந்து கலெக்டர்கள் முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஊழலை எதிர்கொள்வதற்கு நீதிமன்றத்திற்கு போக வேண்டிய நிலைமையை இந்த அரசு ஏற்படுத்திவிட்டது. ஆற்று மணலை திருடினீர்கள் என்பதை மேலே இருந்து விண்வெளியிலிருந்து கவனிக்கக்கூடிய நிலைமை வந்துவிட்டது. முப்பத்தி எட்டாயிரம் கோடி ஊழல் ஏற்பட்டது. நாலாயிரம் கோடி கணக்கிலே கருவூலத்திலே வரவு வைக்கப்பட்டிருக்கிறது. முப்பத்தி நாலாயிரம் கோடி ஊழல் நடந்திருக்கிறது என்று நம்முடைய மைய அரசினுடைய ஆயத்தத்துறை தெரிவிக்கிறது. இது துல்லிதமாக மேலிருந்து கணக்கிடப்பட்டது. இப்பொழுது இந்த ஐந்து கலெக்டர்கள் தான் இதற்கு அதிகாரத்தை வழங்கினார்கள். ஆகவே இவர்கள் மீது வழக்கு தொடுக்கிறோம் என்று கொண்டு போய் நீதிமன்றத்தில் நிறுத்தியிருக்கிறார்கள். முப்பத்தி எட்டாயிரம் கோடி வருமானம் வந்தால் நாலாயிரம் கோடி தான் கணக்கிலே வரும் என்றால் எத்தனை மடங்கு அடிப்பது? எத்தனை மடங்கு அடிப்பது? நீ ஒரு குடும்ப தலைவிக்கு ஆயிரம் ரூபாய் கொடுக்கிறாயே மாதம், இதை மூவாயிரம் ரூபாய் கொடுக்கலாம். ஒரு ஆயிரம் கொடுப்பதற்கு பதினோராயிரம் கோடி செலவாகும், மூவாயிரம் கொடுப்பதற்கு முப்பத்தி மூவாயிரம் கோடி செலவாகும், மீதம் ஆயிரம் கோடி இருக்கும். இப்பொழுது கலெக்டர்களை கொண்டு போய் எங்கே பின்னி விட்டு விட்டாயே, அவனா முப்பத்தி எட்டாயிரம் கோடி அடித்திருப்பான். உனக்கு எவ்வளவு பங்கு, அவனுக்கு எவ்வளவு பங்கு என்கின்ற கேள்வியெல்லாம் இருக்கிறது. இப்படி ரொம்ப பகிரங்கமாக ஒரு காரியங்களெல்லாம் நாட்டில் நடக்கின்ற நிலை வருமானால் கலெக்டர்களையெல்லாம் நாசமாக்கி விட்டார்கள். நீ நாசமாய் போ, உன் குடும்பம் நாசமாய் போகட்டும், இதுதான் உங்களுக்கு குலத்தொழில், செய்யுங்கள். அதிகார வர்க்கத்தை அயோக்கியர்களாக மாற்றிவிட்டீர்களே என்று கேட்கிறேன் நான். ஆகவே இன்றைக்கு ஒரே ஒரு செய்தியை மட்டும் சொல்லிவிட்டு நான் விடைபெற வேண்டும் என்று விரும்புகிறேன். ஒரு பெண் அண்ணா பல்கலைக்கழகத்தில் கற்பழிக்கப்படுகிறாள். அவள் கற்பழிக்கப்பட்டாள் என்றவுடன் கற்பழித்தவன் அன்று மாலை போலீஸ் ஸ்டேஷனுக்கு வருகிறான். அப்புறம் அவனை மேலோட்டமாக விசாரித்து விட்டு வீட்டுக்கு அனுப்பி விடுகிறார்கள். ஒன்றுமே நடக்கவில்லை. அவன் மீது இருபது வழக்கு இருக்கிறது. அவனை மேலோட்டமாக விசாரித்து விட்டு வீட்டுக்கு அனுப்பிவிட்டார்கள். சோவோடு நான் ரொம்ப மிகுந்த நட்பாக இருந்திருக்கிறேன். ரொம்ப சிறந்த மனிதர் அவர். அது மட்டுமல்ல, துக்குளக்கிலே நான் பல காலம் எழுதியிருக்கின்றேன். அவரும் நானும் சிலவற்றில் முழுமையாக வேறுபட்டவர்கள் என்றாலும் அவர் என்னுடைய போக்குக்கு என்னை எழுத விடுவார். என்னுடைய பத்திரிகை இத்தகைய கொள்கை உடையது, ஆகவே நீங்கள் இதை பற்றி எழுத வேண்டாம் என்று என்னிடம் சொல்ல மாட்டார். ஈழத்தை பற்றி நான் ஒரு கட்டுரை எழுதினேன். அந்த கட்டுரையை முழுமையாக பிரசுரித்துவிட்டு அதற்கு மாற்று கட்டுரை ஒன்று அதை முழுமையாக எதிர்த்து அடுத்த பக்கத்திலேயே அவர் எழுதினார்.
அதுதான் சோ. என்ன சார் நீங்களே என்கிட்ட சொல்லியிருந்தா நான் எழுதியிருக்க மாட்டேனே என்ன? இல்லை, உன் விலை என்ன என் விலை என்னன்னு பார்க்கணும் இல்லைன்னாரு. ரொம்ப ரொம்ப அறிவான மனிதர், ரொம்ப சிறந்த மனிதர். அவருடைய மகன், அவர் உடல் நலம் இல்லாமல் இருந்தபோது அவருடைய மருமகளும் மகனும் அவரை கவனித்து கொண்டார். நான் போய் அடிக்கடி பார்த்து கொண்டே இருப்பேன். ரொம்ப அப்படி ஒரு குடும்பம் அது. மருமகள் மகள் போல அவருக்கு வைத்தியம் பார்த்தார்கள். அவையெல்லாம் இன்றைக்கு அவர் ஒரு மனிதன் இல்லை, அவர் ஒரு ஒன் மேன் ஆர்மி. கருணாநிதிக்கு சிம்ம சொப்பனம். நான் ஒரு கூட்டத்திலே பேசுகின்ற போது சொன்னேன், கருணாநிதியினுடைய எழுச்சி அதற்கு நேர் எதிர் எழுச்சி சோ. இந்த துக்ளக் விழாவில் பேசுகின்ற போது தான் சொன்னேன். அதனாலே ஒரு ஒரு மனிதனாக ஒன் மேன் ஆர்மியாக அவர் ஒரு முப்பது நாற்பது ஆண்டு காலம் நடத்திய அரசியல் எல்லா அறிவான மக்களையும் போய் தொட்டது என்பதை நாம் எண்ணி பார்க்க வேண்டும். அவ்வளவு சிறந்த மனிதர். அவருக்கு பின்னால் இன்னொரு சிறந்த மனிதர் குருமூர்த்தி. அவர் இந்தியன் எக்ஸ்பிரஸில் எழுதுகிற கட்டுரைகளை எல்லாம் நான் படிப்பேன். ஒரு கார்பரேட் நிறுவனத்தையும் ஒரு பெரிய பழைய மத்திய மந்திரியையும் ஒப்பேற்றப் போகிறார் என்று நினைத்தேன். எப்படி தப்பித்தார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. அந்த எழுத்துக்கள் அவ்வளவு வலிமையாக இருந்தன. அவ்வளவு சான்றுகளோடு அவர்களுடைய ஊழலை பற்றி அவர் எழுதினார். ஒரு மத்திய மந்திரியிடையே. பின்னால் அவர் நூறு நாள் திகார் சிறைச்சாலைக்கு போய் வந்தார் என்பது வேறு. ஆனால் நான் நினைத்தேன், இவர்களுடைய அரசியல் ரெண்டுமே ஒரு பெரிய கார்ப்பரேட் நிறுவனம், தமிழ்நாட்டு கார்ப்பரேட் நிறுவனம், அவர் மத்திய அமைச்சர், ரெண்டு பேரையும் பற்றி அவ்வளவு விரிவாக தெளிவாக சான்றுகளோடு, அதுவும் இந்தியன் எக்ஸ்பிரஸில் அரை பக்கம் எழுதுவார். அப்படி எதையும் அஞ்சாமல் சொல்வதற்கு ஒரு மனநிலை வேண்டும். வர வர நாடு ரொம்ப கீழிறங்கி போய்விட்டது. போக போக படிப்பு பெருகுகின்ற போது நாட்டினுடைய தரம் பெருக வேண்டும். படிப்பு உயர் மட்டத்திற்கு போகின்ற போது நாடு இன்றைக்கு இருக்கின்ற நிலைமையும் அரசியலில் பேசப்படுகின்ற பேச்சுக்களும் வைக்கப்படுகின்ற வாதங்களையும் எண்ணி பார்க்கின்ற போது நமக்கு மிகவும் களைப்பாக இருக்கிறது. நீங்கள் எண்ணி பாருங்கள், மத்திய அரசாங்கம் பிஎம் ஸ்ரீ என்ற ஒரு திட்டம் வைத்திருக்கிறது. அந்த பிஎம் ஸ்ரீ திட்டத்தில் ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாய் தமிழ்நாட்டுக்கு கொடுப்பார்கள் போல் இருக்கிறது. அதிலே இந்தியை நீங்கள் ஏற்றுக்கொண்டால்தான் அந்த திட்டத்திலே நாங்கள் பணம் தருவோம் என்று அவர்கள் சொல்லிவிட்டார்கள் என்பதற்காக இவர்கள் நாங்கள் இந்தியை எதிர்க்கிறோம், ஆனால் அந்த பணமும் வேண்டும் என்று இடையறாமல் சொல்லிக் கொண்டிருந்தார்கள். கேந்திரிய வித்யாலயம் இருக்கிறது, நவோதய வித்யாலயம் இருக்கிறது, இவையெல்லாம் மைய அரசினுடைய கொள்கைப்படி நடத்தப்படுகின்ற பள்ளிக்கூடங்கள். அதிலே இந்தி இருக்கும், அதுபோல் பிஎம் ஸ்ரீ திட்டத்திலும் இந்தி இருக்கும். உனக்கு வேண்டாம் என்றால் விலகி கொண்டு போ, என்ன நானூறு ஐநூறு கோடி ரூபாய் என்ன பெரிய சங்கதியா? ஆனால் அவர் என்ன சொன்னார் என்றால், வாதங்கள் எப்படி முன்வைக்கப்படுகின்றன என்பதற்காக நான் இதை சொல்லுகிறேன். அந்த திட்டத்தில் உள்ள ஒரு நானூறு ஐநூறு கோடி ரூபாயை மத்திய அரசாங்கம் தர மறுத்துவிட்ட காரணத்தினாலே வாத்தியார்களுக்கு சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னார். நாற்பத்தி எட்டாயிரம் கோடி கல்விக்காக ஒதுக்கப்படுகின்ற தமிழ்நாட்டில் நாற்பத்தி எட்டாயிரம் கோடி வரவு செலவு உள்ள கல்வி திட்டங்களில் வாத்தியாருக்கு சம்பளம் போட இந்த ஐநூறு கோடி ரூபாய் வராத காரணத்தினாலே தான் சம்பளம் போட முடியவில்லை என்று சொன்னால் எவ்வளவு கேட்பவனுக்கு புத்தி இல்லை என்றால் கேழ்வரகில் நெய் வடியும் என்று சொல்வது போல மக்கள் அப்படி இல்லை. ஆனால் இது போன்ற வாதங்கள் முன்வைக்கப்படுகின்றன. நீ சொல்லு, அந்த பணமும் எங்களுக்கு தந்தால் நல்லது, நாங்கள் இந்தியை ஏற்றுக்கொள்ள மாட்டோம் என்று சொல்லிவிட்டு போ. இல்லாவிட்டால் இதெல்லாம் ஐநூறு கோடி எண்ணூறு கோடி என்ன பெரிய தொகையா? நாங்கள் கடனே எட்டு லட்சம் கோடி வைத்திருக்கிறோம்.
நீங்கள் தமிழை வளர்த்தவர்கள் தானே திராவிட இயக்கம். நான் இன்றல்ல, கருணாநிதி இருக்கிற பொழுது, நான் என் இளமையில் இருபது இருபத்தைந்து வயதிலேயே கருணாநிதிக்கு திறந்த மடல் எழுதியவன் நான், கருணாநிதிக்கு அனுப்பியவன் நான். நான் அதிலேயே தெளிவாக எழுதியிருக்கிறேன், தமிழை நீங்கள் வளர்க்கவில்லை, தமிழால் நீங்கள் வளர்ந்தீர்கள். நாராய் நாராய் செங்கால் நாராய் நீயும் நின் மனையும் தென்திசை குமரி ஆடி வடதிசைக்கு ஏகுவீராயின் எம்மூர் சத்தி முற்ற வாவியுள் தங்கி பேழையுள் கிடக்கும் பாம்பென உயிர்க்கும் ஏழையாளனை கண்டனம் எனுமே. முழு பாட்டை நான் சொல்லவில்லை. அந்த அப்படி வறுமையில் வாடி வாடி தமிழை வளர்த்தது கூட்டம் வேற, அவர்கள் வளர்த்து வைத்த தமிழை சொல்லி சொல்லி பிழைக்கின்ற கூட்டம் வேற. நான் கேட்கிறேன், தமிழ் இலக்கியத்தை மட்டுமே வைத்துக் கொண்டு ஆய்வு செய்வோமா? தமிழுக்கு புதிய உயிரும் உருவமும் உள்ளடக்கமும் கொடுத்த முதல் கவிஞன் யார்? பாரதியை விட்டால் வேறு எவனை உங்களால் சொல்ல முடியும்? கேடு தட்டி போன பாதையிலேயே தொடர்ந்து நடந்து கொண்டிருந்த இலக்கியத்திற்கு புதிய உருவம், புதிய உள்ளடக்கம், புதிய உத்தி, புதிய மொழி, புத்துயிர் கொடுத்தவன் பாரதி இல்லையா? அதுபோல உங்களில் யாரையாவது சொல்ல முடியுமா? பாரதியை ஏற்றுக்கொண்டு கனகசுப்புரத்தினம் பாரதி தாசனானார். தாசன் என்றால் அடிமை. நான் பாரதிக்கு அடிமை என்றான். திராவிடர் கழகத்திலே இருந்த பட்டுக்கோட்டை அழகிரியிலிருந்து அன்பழகன் வரையில் திராவிட இயக்கத்தில் ஈடுபடுத்திக் கொண்ட நீங்கள் தாசன் என்று பெயர் வைத்துக் கொள்வது நியாயமா என்று கேட்டார்கள். நான் அப்படித்தான் வைத்துக் கொள்வேன். பிராமணர்களுக்கு எதிராக வசைபாடுவதற்கென்றே குறிஞ்சி திட்டு என்று ஒரு காப்பியத்தை கொடுத்து விட்டு போன அந்த மனிதன் வாழ்நாள் முழுவதும் பாரதியார் என்று பெயர் சொல்லி அழைத்ததில்லை. எந்த இடத்தில் பேசினாலும் எந்த மேடையில் பேசினாலும் ஐயர் என்றுதான் சொல்லுவார். ஐயர் சொன்னார், ஐயர் செய்தார் என்று பேசுவார். புதிய உருவத்தை கொடுத்தது யார்? புதிய உள்ளடக்கத்தை தந்தது யார்? பாரதி என்ற பிராமணன் தான். தமிழிலேயே முதல் சிறுகதையை எழுதியவன் யார்? இன்று வரை பட்டிமண்டபம் நடக்கிறது. வேண்டுமானால் சுகி சிவத்தை வைத்துக் கொண்டு மணிகண்டனும் மோகன சுந்தரமும் ஒரு பட்டிமன்றம் நடத்துங்கள். யார் எழுதியது? முதலில் எழுதியது பாரதி தான். பாரதி எழுதிய சிறுகதை தான் முதலில் சிறுகதை வடிவத்தையே தமிழுக்கு கொண்டு வந்து சேர்த்தது என்று ஒரு பக்கமும், இல்லை இல்லை பாரதியோடு புதுச்சேரியிலே இருந்த வாவேசு ஐயர் தான் குளத்தங்கரை அரசமரம் என்று எழுதினாரே, அதுதான் தமிழில் வந்த முதல் சிறுகதை. நான் கேட்கிறேன், முதல் சிறுகதையை வாவேசு ஐயர் எழுதியிருந்தாலும் வாவேசு ஐயர், முதல் சிறுகதையை பாரதி எழுதியிருந்தாலும் சுப்பிரமணிய பாரதி ஐயர் தான். நீங்களா முதலில் சிறுகதை எழுதினீர்கள்? ஞானச்ரு என்கிற ஒரு அரசன் அரண்மனையின் மேல் மாடியில் ஓய்வாக உலவிக் கொண்டிருக்கிறான். அவனுடைய புகழ் ஒளி வானம் முழுவதும் வியாபித்திருக்கிறது. அந்த நேரத்தில் சில அன்னப்பறவைகள் வான வீதியில் பறக்கின்றன. ஒரு அன்னப்பறவை இன்னொரு அன்னப்பறவையிடம் சொல்கிறது, ஞானஸ்ருதி அங்கே இருக்கிறான் மாடியில், அவன் அருகில் நீ பறக்காதே என்கிறது. அவன் அருகில் ஏன் பறக்கக்கூடாது என்று இன்னொரு அன்னப்பறவை கேட்கிறது. அவன் தன்னுடைய பெருமையினால் புகழ்வாய்ந்த பேரொளியை வானம் வரை வியாபிக்கச் செய்திருக்கிறான். நீ அவனுக்கு அருகில் பறந்தால் நீ அவனுக்கு அருகில் பறந்தால் அந்த ஒளியில் உன்னுடைய சிறகுகள் கரிந்து நீ இறந்து விடுவாய். அதனால் கொஞ்சம் தள்ளியே நாம் பறக்கலாம் என்று இந்த அன்னம் சொன்னது. உடனே அந்த அன்னம் ஏளனமாக சொல்கிறது, அப்படி என்ன பெரிய மனிதன் இவன்?
ரைக்கிறவனை விட இவன் பெருங்கீர்த்தி உடையவனா? ரைக்கிறவனை விட இவன் பேராற்றல் பெற்ற முனிவனா? இவனை போய் பெருமையாக பேசுகிறாயே என்று சொல்லிக்கொண்டே பறக்கிறது. ஞானச்சுருதுவின் காதில் இது விழுகிறது. என்னை விட பெருமைக்குரியவன், என்னை விட பெரும் புகழுக்குரியவன் இங்கே இந்த மண்ணில் ஒருவன் இருக்கிறானா? யார் அந்த ரைக்கிறவன்? விசாரிக்க சொல்கிறான். வெகு தூரத்தில் ஒரு வண்டியின் கீழே அந்த ரைக்கிறவன் படுத்து கிடக்கிறான். தன்னிலும் மேலான ஒருவனை சந்திக்கிற பொழுது சில பரிசு பொருட்களோடு செல்ல வேண்டும் என்று நினைத்த அரசன் அழகிய தேரையும் பரிசு பொருள்களையும் அணிகலன்களையும் கொண்டு போய் அவன் முன்னாலே நிற்கிறான். சாந்தோக்கிய உபநிடத்தை படியுங்கள். அவன் முன்னாலே நிற்கிறான். ரைக்கிறவன் விழி திறந்து பார்த்தான். சூத்ரா, இவற்றை நீயே வைத்துக்கொள் என்றான். யாரை பார்த்து சூத்ரா என்றான்? அரசனை பார்த்து சூத்ரா என்கிறான். சத்திரியனை பார்த்து சூத்ரா என்கிறான். சூத்ரா நீயே வைத்துக்கொள் என்றான். சூத்ரா என்று ஏன் சொன்னான்? சுத் பிளஸ் த்ர பிரித்து பார்த்தால் சுக் என்றால் சோகம், த்ர என்றால் ஓடி வருதல். தன் சோகம் தாழாமல், தன் துயரம் தாழாமல் அதை நிவர்த்தி செய்வதற்காக ஓடி வருபவன் எவனோ அவன்தான் சூத்திரன். இது சாந்தோக்கிய உபநிடத்தில் நாம் காணுகிற விளக்கம். மற்றபடி இந்த சாதி குறித்து எந்த ஒன்றையும் நீங்கள் பார்க்கவே முடியாது.